திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலோட வரலாறு பார்த்திங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் சூரபத்மனை வதம் செய்வதை விவரிக்கும் ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்து புராணத்தின்படி அரக்க மன்னன் சூரபத்மன் ஒரு காலத்தில் சிவபெருமானிடம் கடுமையான தவம் செய்து வரங்களை பெற்றான். அந்த சக்தியை பெற்ற உலகை ஆளத் தொடங்கினான். அவன் ப பதகோமலையை மணந்து பல மகன்களை பெற்றான். கடலில் உருவாக்கப்பட்ட வீரமகேந்திரம் என்ற நகரம் அவனது தலைநகரமாக மாறியது. தேவர்களை தொந்தரவு செய்ய தொடங்கினான். தெய்வங்களின் ராஜாவான இந்திரனை சிறையில் அடைத்தான். இந்திரனின் மனைவி இந்திராணியை விரும்பினான். சிவனின் மகன் மகனும் போரின் கடவுளான முருகனின் உதவியை இந்திரன் நாடினார். முருகன் தனது தூதரான வீர வீரவாகு தேவரை அரக்கனிடம் அனுப்பினார். அவன் அசையாமல் இருந்தான். திருச்செந்தூரில் ஒரு கடுமையான போர் நடந்தது. அங்கு முருகன் சூரபத்மனின் அனைத்து அனைத்து மகன்களையும் கொன்றான். சூரபத்மன் கடலுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருந்தான். முருகன் அவனை இரண்டு துண்டுகளாக பிரித்தான். அவனை அவை கடவுளின் தெய்வீக வாகனங்களை மயில் மற்றும் சேவல் ஆகியவை ஆகியவனாக மாறியது. முருகன் சூரபத்மனை வதம் செய்த நாள் அனைத்து அந் முருகன் கோவில்களில் ஸ்கந்த சஷ்டி விழா கந்த சஷ்டி விழாவாக கொண்டாடப்படுகிறது.